அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி வந்து ஒரு சமுதாய விழிப்புணர்வு காணொலி. இன்றைய காலகட்டத்துல சமூக வலைதளங்கள், அதாவது கடந்த ஒரு 8 வருடங்களாக இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து அரசியல் பேசுவதும், சமுதாயம் சார்ந்த விழிப்புணர்வு பதிவு போடுவதும், அதுபோக தமிழ் தேசியம் பேசுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டே வருது. இப்போ 2019 அந்த கோவிட் டைம் 2020ல இருந்து அது வந்து இன்னும் அதிகமாகுது. ஏன்னா குவாரண்டைன் டைம்ல வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கிறப்ப அவங்களுக்கு இருந்த ஒரே என்டர்டெயின்மெண்ட் வந்து இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயம்தான் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உள்ளே வந்தப்ப அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாய விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு, தமிழ் தேசிய விழிப்புணர்வுன்னு சொல்லி அனைத்து விழிப்புணர்வுக்குண்டான வீடியோக்களும் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்ப என்ன நடக்குது, சமூக வலைதளங்களில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, முழுக்க முழுக்க ஒரு சமுதாயத்தை வந்து எவ்வளவு தூரம் வன்மத்துடன் அணுக வேண்டுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தா வன்மத்துல வந்து அணுகிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு கடந்த ஒரு 3-4 மாதங்களாக மிகவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தேவர் சமூகத்துக்கு மேல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட ஆட்கள் பர்பஸா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பதிவு போட்டு வம்புழுக்கிறதும், அந்த சமுதாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழ்த்தரமா பேசுறதும், அந்த சமுதாயத்தை சேர்ந்த தேசிய தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறதும் வந்து அதிகமாயிட்டே போகுது. இப்போ ஒண்ணும் கிடையாது, பூமிநாதன் ஒரு ஆள் இருக்காங்க. அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தென் தமிழ்நாட்டுல எங்க கொலை நடந்தாலும் இந்த கொலையை செய்தவர்கள் மறவர்கள், இந்த கொலையை செய்தவர்கள் மறவர்கள், இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், இவர்கள் மறவர் கூலிப்படை, இப்படியே பேசிட்டு வராங்க. ஆனா ஒரு கடந்த ஒரு காரைக்குடியில வந்து ஒரு அம்மா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் காட்ட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து தலையில அடிச்சு கொன்னுட்டாங்க. அந்த அந்த அம்மா செத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உடனே வீடியோ போடுறாப்புல, இதை செஞ்சது ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா கோணார் சமுதாயத்தை சேர்ந்தவன், ஆனா அவனை தூண்டி விட்டது வந்து பாத்தீங்கன்னா மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 2 பேரு. இப்படிதான் வந்து நான் ஜெயில இருக்கிறப்ப அவங்க கூட நான் நல்லா பழகிருக்கேன், இப்படிதான் நாங்க வந்து கோர்த்து விட்டு நாங்க ஓடி போயிருவோனே அப்படின்னு சொல்லி வீடியோ வெளிப்படையா போடுறாப்புல. ஆனா கைது செய்யப்பட்ட நபரு கோணார் சமுதாயத்தை சேர்ந்தவரும் கிடையாது, மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கிடையாது, மாறாக மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அந்த அம்மாவோட பக்கத்து வீட்டுக்காரன். இப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் நடமாட வர்றாங்க வெளியே? போலீஸ் காவல்துறை வந்து ஏன் நடமாட வர்றாங்கன்னு கேட்கறேன் நான். இது மிகப்பெரிய சமூக விரோதி இல்லையா? ஒரு குறிப்பிட்ட ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டுல, தென் தமிழ்நாட்டுல ஆளுமையா இருந்த ஒரு சமுதாயம், ஒரு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட சமுதாயம், ஐஎன்ஏல வந்து பாத்தீங்கன்னா வரிசையில் நின்ற சமுதாயம், உப்பு சத்தியாகிரகத்துல இருந்து ஒத்துழையாமை இயக்கத்துல இருந்து அனைத்திலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜெயிலுக்கு சென்ற சமுதாயம். அந்த சமுதாயத்தை பத்தி வந்து சமுதாயத்தின் பேரை சொல்லி போலியா ஒரு வீடியோ போறாருன்னா அது வந்து தவறுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் காவல்துறை ஏன் இந்த மாதிரி வந்து மௌனம் காமிக்கிறாங்கன்றதான் வந்து ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இவர் ஒரு பக்கம் அப்படி கத்திட்டே தெரியுதாப்புல, இந்த பக்கம் ஒரு பக்கம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் ஹரிநாடாரு திடீர்னு பார்த்தா வந்து ஆட்டுக்குட்டி வந்து பார்த்தா வாங்கி கொடுத்தேன், பண்ணீங்களா செஞ்சீங்களா, அந்த வெப்பம் இன்னை வரைக்கும் முடியல. இங்க பாருங்க அவர் ஆளுமையா இருந்தாரு, இங்க பாருங்க இவர் இங்க இருந்தாரு, நீங்க ஒரு வட்டார தலைவர், வட்டார தலைவருக்கு ஏங்க பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து செலவு வைக்கிறாங்க? எத்தனை வட்டார தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா செலவு வச்சிருக்காங்க? எத்தனையோ தலைவர் இருந்தாங்கன்னு சொல்றீங்களா, அவங்கள ஏன் செலவு வைக்கப்படவில்லை? இதெல்லாம் யோசித்து பார்க்கணும்ல. அதை யோசித்து பார்க்காம வந்து பாத்தீங்கன்னா அவர் அப்படி பேசுறாப்புல. ஆனா இந்த தேவர் சமுதாயத்தை திட்டுறவங்க எல்லாருமே வந்து என்ன பர்பஸ் திட்டுறாங்க அப்படின்றது ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அரசியல்ல இவங்க ஆளுமையா வரணும், இவங்க பேரை டெய்லி உச்சரிக்கணும், அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்றது நல்லா தெரியுது. அதே மாதிரி வந்து ஒரு பாலியல் வழக்கிலே வந்து குற்றம் சாட்டப்பட்டும், அதற்கு முன்னாடி வந்து ஒரு தேசிய தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்து விமர்சித்தோம், நான் பெயில் செக்ஷன் உள்ள போயிட்டு வெளியே வந்தோடனே திருப்பி வந்து பெரிய சமுதாய போராளி மாதிரி வந்து நின்று திருப்பி அவர் வேலைய ஆரம்பிக்கிறாப்புல செந்தில்னு ஒருத்தர். இவங்க எல்லாருமே வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சீமானோட அன்பு தம்பிகளா இருக்காங்க. இந்த கல்யாண சுந்தரம் கொஞ்ச நாளைக்கு வந்து ஏவி விட்டு புதிய தமிழக கட்சி தலைவரோட டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து பாத்தீங்கன்னா தரம் தாழ்ந்து விமர்சிச்சிருந்தாப்புல மேடையில. இப்ப திருப்பி வந்து அவரு ஆரம்பிச்சிட்டாப்புல, தெரியுமா அது தெரியுமா இது தெரியுமான்னு. நீ யாரு நீ யாரு, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன புக்கை ரெஃபர் பண்ணியிருக்க, எந்தெந்த ஆய்வாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ டிஸ்கஸ் பண்ணியிருக்க, உன்னோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெஃபரன்ஸோட புக்கோட நேம்லாம் என்ன, அது கவர்மெண்ட் ஆத்தென்டிகேட்டடா இல்லை இன்ஸ்கிரிப்ஷன் எதுவும் பார்த்துருக்கியா? சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு மைக்கு நீட்டாங்காண்டி வந்து என்ன வேணா பேசுறது. அந்த கல்யாண சுந்தரம் யாருன்னா வந்து நம்ம அன்பு சீமானோட பக்கத்தே உட்காந்துருக்கிற ஒரு வளர்ப்பு, ஏவி விட்டா போய் கடிக்கும் போய். அதே மாதிரி சாட்டையும் அதே மாதிரிதான் தொடர்ச்சியா அந்த சமுதாயத்துக்கு எதிராகவே பேசுறது. கேட்டா வந்து நானும் அந்த சமுதாயம் சொல்லிக்கிறது, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அவரு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு அவரோட வரலாறு நிறைய சொல்றாங்க, அது வந்து அவரோட பர்சனல், அது தனிப்பட்ட விஷயம். இப்படி இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கட்டமைக்க பாக்குறாங்கன்னா, இப்ப இருக்கிற கட்சியில அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அமமுகவா இருக்கட்டும், ஏன் பாமக கூட இருக்கட்டுமே, இந்த எல்லா கட்சியிலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருச்சியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பொது அரசியல்ல வந்து ஆளுமையாக இந்த முக்குலத்தோர் சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருந்து கோல வச்சுறாங்க. அது அமைச்சர்களா இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மேயரா இருந்தாலும் சரி, கவுன்சிலரா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆளுமையா இருக்காங்க. ஒரு இடத்துல போனாங்கன்னா தன்னோட சமுதாயத்தை மட்டும் இல்லாம அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து கூட்டு செல்கின்ற அந்த ஒரு மனப்பாங்கு இவர்களுக்கு எப்பயுமே இருக்கு, இன்னும் இணைத்து கிடையாது. இது காலங்காலமா ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக 18 தொழில் குடிக்காண்டி தான் வந்து இவங்க காவலுக்கும் சரி போருக்கும் சரி சென்றவர்கள்.
அதனால அவங்களுக்கு தெரியும் எங்க யாரை எப்படி அணைச்சு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு. அந்த ஆளுமைகளை வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிறதுக்காகவே தொடர்ச்சியாக போலியான வன்மத்தினோடு கூடிய ஒரு விமர்சனம். இவங்க யாரு வந்து பாத்தீங்கன்னா வந்து தெய்வமா நினைக்கிறாங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் பிம்பத்தை உடைங்க, அவரை பத்தி தப்பா பேசுங்க. எப்பா தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர், தேசிய தலைவர் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேசிய தலைவர் தெய்வீக தலைவர் இமானுவேல்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் இப்படி போடுறாங்களா, நாங்களும் போடுவோம். இப்ப ஐஎன்எல் நிறைய பேர் இருந்தாங்க, நாங்களும் ஐஎன்எல் நிறைய பேர் இருந்தோம். இவர் ஐஎன்ஏல வந்து பாத்தீங்கன்னா ராமுத்தேவர் இருந்தாப்புல, ராமலிங்கம் ஒந்திரி இருந்தாப்புல, இவரும் ஐஎன்ஏல இருந்தாப்புல. சரி ரெஜிமெண்ட் நம்பர் சொல்லுங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ஏதோ ஒரு நம்பர் பாகிஸ்தான் வேலை பார்த்த மாதிரி ஒண்ணு போடுறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சத்தியாகிரகத்தை வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவரும் சத்தியாகிரகத்துல கலந்துக்கிட்டாரு. ஆதாரம் எங்க? ஆதாரம் இல்லை. வேணுக்குன்னே இது ஒரு தென் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து கலவரத்தை தூண்டும் வகையாக ஏகப்பட்ட பேர் செயல்படுறாங்க. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து, நான் ஏன் பேரை சொல்லாம இருக்கேன்னா, அப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கொஞ்சம் மனம் மாறி இதை விட்டு வெளியேற மாட்டாங்கன்னு தான் நினைச்சு சொல்றேன் நான். ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க. இதை கலவரத்தை தூண்டணும், இரண்டு சமுதாயத்தை திருப்பி வந்து மோதல் போக்கில் கொண்டு போகணும். பெரிய பெரிய ரவுடிகளே ஒதுங்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பெரிய பெரிய ரவுடிகளே வந்து பாத்தீங்கன்னா வேணாம் போதும், ஏதோ ஒரு வேகத்தை கத்தி எடுத்துட்டோம் திருப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளும் போறப்ப இந்த அல்லு செல்லுக ஒரு 299 ரூபாய்க்கு 199 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இதுக்கு பண்ற வேலை எங்கேயாவது வந்து பார்த்தா மரத்துக்கீழ உட்காந்துக்கிட்டு இந்த போஸ்டை போட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு திர்றாங்க. ரெண்டாவது காமராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு அந்த பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. சம்பந்தம் இல்லாம இன்னொரு கை வந்து பார்த்தா கழுவிட்டு இருக்கு. ஆமா ஆமா அப்படின்னு இதே அந்த கழுவிட்டு கை வந்து காமராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்த கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்ப நோக்கத்தை வந்து புரிஞ்சுக்கணும். தயவு செய்து இந்த இரண்டு சமுதாய இளைஞர்களோ மற்ற சமுதாய இளைஞர்களோ என்ன வேணா பண்ணிட்டு போகணும். நம் சமுதாய இளைஞர்கள் தயவு செய்து படிப்புல வந்து கவனம் செலுத்துங்க. உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து சிசிடிவி கேமரா ஆன் பண்ணுங்க. தேவையில்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு, ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கும், மாட்டு வண்டி பந்தயத்துக்கும், மஞ்சு விரட்டுக்கும் நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்றீங்க. ஒரு 10,000 15,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் கேட்கற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி வந்து வந்துருச்சு. நீங்க வாய்ஸ் கேட்கற மாதிரியே வந்து 2 சிசிடிவி கேமரா, உங்க ஊரோட நுழைவு, உங்க ஊரோட எல்லை, இந்த 2 இடத்துலையும் நீங்க ஊன்னா மட்டும்தான் பிற்காலத்துல நம் சமுதாய இளைஞர்களும் சரி, நம்ம சமுதாய சிறுவர்களும் சரி படிப்பதற்கும் அவர்கள் மீது வந்து தேவையற்ற PCR வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கும் தடுக்கணும்னா நம்ம இது நோக்கி தான் நம்ம நடந்தாகணும். உங்க மந்தையில வந்து பாத்தீங்கன்னா பசங்களுக்கு சிலம்பம் கத்துக் கொடுங்க, படிப்புல வந்து கவனம் செலுத்துங்க. படிச்சு முடிச்சா படிக்க வச்சா மட்டும் போதாது, அவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா எங்க தேடணும், என்ன பண்ணணுன்றதை வந்து வழிகாமிச்சு விடுங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்ல வரல. நிறைய பேர் நானா வந்து படிச்சு முடிச்சப்ப MBA முடிச்சுட்டு 2008ல வந்து MBA முடிச்சுட்டு வெளியே வரேன், ஒரு ரெஃபர் பண்ண கூட ஆள் கிடையாது.
ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யாராவது அந்த மாதிரி இடத்துக்கு போயிருந்தா தான் தெரியும். தேடி தேடி பாக்குறோம். நானா தேடி கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனில உட்காந்து வளர்ந்து இப்படிதான் வந்து கஷ்டப்பட வேண்டியதாகி போச்சு. படிக்க கூட ஈஸியா படிச்சாச்சு, வேலைக்கு போறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, 10 ஏக்கர் நிலத்தை வித்து வந்து இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கீங்க. திருப்பி அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான வேலை கிடைக்காம 10,000க்கும் 15,000த்துக்கு வேலைக்கு போய் அந்த 10 ஏக்கர் வித்தீங்க பாத்தீங்கன்னா அந்த நிலத்தை கூட அவனால சம்பாதிக்க முடியாத நிலைமைக்கு தான் வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு போய்கிட்டு இருக்கு. ஒரு தொழில் முனைவாரா போக சொல்லுங்க. ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருந்து ஒரு 30,000 சம்பாரிச்சாலும் வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் கொடுங்க. தொழில் செய்யறவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் கொடுக்கறத வந்து முன்னுரிமையா வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து அரசு வேலைக்கு வந்து பார்த்தா முயற்சி பண்றவங்க வந்து அவங்களை எங்கேயாவது பாருங்க, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள்னு சொல்றாங்களா, என்னப்பா பண்ற டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன்னு சொல்றாங்களா, உடனே வந்து உனக்கு என்ன நம்ம புக்குன்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டுவிடுங்க. உனக்கு என்னப்பா புக்கு வேணும், அந்த புக்கு நானே ஆர்டர் போறேன்பா, சரி வாப்பா, எது அது கூட முடியலையா, ஒரு 100 ரூபாய்க்கு பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டல்ல கூட்டு போயிட்டு வந்து வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்து சாப்பிட்டு போப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து இவங்களை என்கரேஜ் பண்ணி நீங்க தனியா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து கட்டமைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம இருக்கோம். இதை முறியடிக்கணும்னா அரசு பணியிலும் சரி தொழிலும் சரி முழுமையாக வந்து கைப்பற்றி போனா மட்டும்தான் இந்த நிலைமை மாறும், இவர்கள் வாய் அடைக்கப்படும். நேர்மையான அதிகாரிகளாக போய் அரசு பணியில உட்கார்ந்து இது போல சமூக விரோதிகளையும் மக்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கலவரத்தை தூண்டும் விதமா நடந்துக்கிறவங்களையும் நீங்க முழுமையா தடுக்கணும்னா அரசு அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், தொழிலை கைப்பற்றினால் மட்டும்தான் நாம் இதை ஜெயிக்க முடியும். தயவுசெய்து இந்த விஷயத்தை வந்து என்னடா இது பெரிய அட்வைஸ்லாம் பண்றாங்களே அப்படின்னு நினைக்காம கல யதார்த்தத்தை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நம்மளுடைய சமுதாய இளைஞர்களும் சரி சமுதாய தலைவர்களும் சரி பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.